புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். காதல் என்ற பேர்ல பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த மாணவிய பட்ட பகல்ல இளைஞர் குத்தி கொன்ற கொடூர சம்பவத்தோட இந்தியாவுல அதிவேகமா வளர்ந்து வரக்கூடிய சைபர் குற்றங்கள்ல சிக்கி மூதாட்டி ஒருவர் பல லட்சங்களை இழந்த சம்பவத்தையும், வெளிநாட்டுல வேலை வாங்கி தரதா சொல்லி பாதிரியார் ஒருவர் கோடிக்கணக்கில் மோசடி செய்த சம்பவங்கள் பற்றி இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கோடிகளை ஏமாற்றிய பாதிரியார்.
சர்ச்சுக்கு வந்த வறுமையில இருப்பவங்களை குறி வச்சு தென்கொரியால வேலை இருக்கதா சொல்லி பாதிரியார் ஒருத்தர் பலரையும் ஏமாத்தி லட்சக்கணக்கில் மோசடி செஞ்சதா பாதிக்கப்பட்ட பலரும் ஆவடி காவல் ஆணையத்துல பரபரப்பு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாருடைய உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான சுந்தர வினோத்குமார் திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்தவ பாதிரியார் இல்ரவேல் என்பவர் மீது கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு ஆவடி காவல் ஆணையரகத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அதில் தென்கொரியாவில் பணிபுரியும் ரூபன் என்பவர் மூலம் ஆவடியை அடுத்த திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்த இஸ்ரவேல் என்பவருடன் அறிமுகமாகியிருக்கிறார். தன்னை போன்று தென்கொரிய வேலை வேண்டுமென்றால் பாதிரியார் இஸ்ரவேல் உதவி செய்வார் என பலரிடமும் தெரிவித்துள்ளார். இதை நம்பிய பலரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தென்கொரிய வேலைக்கு ஆசைப்பட்டு இஸ்ரவேலை அணுகியிருக்கின்றனர். அப்போது தென்கொரியாவிற்கு டிக்கெட், தங்குவதற்கு இடம் உட்பட பல்வேறு விதத்தில் வினோத்குமாரிடமிருந்து ஐந்து லட்சத்து நாற்பத்தோராயிரம் ரூபாய் பணத்தை வாங்கியுள்ளார். வினோத்குமாரும் பணத்தை கொடுத்துவிட்டு எப்படியும் வேலை கிடைத்துவிடும் என்று பலவிதமான கனவுகளுடன் காத்திருந்த நிலையில் திடீரென இஸ்ரவேல் வீட்டை காலி செய்துவிட்டு தலைமறைவாகியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த வினோத்குமார் தான் ஏமாற்றப்படுவதை அறிந்து கொண்டதை இஸ்ரவேல் தொடர்பு கொண்டு பணத்தை திரும்ப கேட்டுள்ளார். ஆனால் தனக்கு காவல்துறையில் உயர் அதிகாரிகளை தெரியும் என்றும் பல விஐபிக்களுடன் பழக்கம் இருப்பதாகவும் கூறி கொலை மிரட்டல் விடுத்த இஸ்ரவேல் பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் சுந்தர வினோத்குமார் செல்போன் நம்பரை பிளாக் செய்துள்ளார்.
அவருடைய கேரக்டர் எப்படின்னா, முதல்ல நம்ப வைப்பார், அதை நம்ம நம்புவோம். ரெண்டாவது அவர் பொய் சொல்லுவார், அதை நம்பணும்.
அவர் ஏமாத்துவாரு, நம்ம ஏமாறணும். அதுதான் அவருடைய லாஜிக். அதாவது நம்புற மாதிரியான சில நன்மைகளை செய்யற மாதிரி செஞ்சு நல்ல நம்பிக்கையை ஊட்டி பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய காரியங்கள் எல்லாமே வந்து எல்லாம் பொய்யா இருக்கும், போலியா இருக்கும். அவருக்கு வந்து உடனடியாக பணம் தேவைன்றதுனால எனக்கு வேற வழி கிடையாது. என்னுடைய வீட்டை வந்து விற்று ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்தை வீட்டை இவருக்காக இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு விற்று இவர் கையில இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்தேன். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்கிட்ட எங்க காசு கொடுத்த, நீ காசு கொடுத்ததுக்கு எவிடன்ஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி என்னையே மிரட்டி, இன்னொன்னு அவருடைய கேரக்டர் என்னன்னா, போலியான கேஸை போட்டு அபாண்டமான பழியை சொன்னா இவங்க பயந்துக்கிட்டு போயிடுவாங்க. நீ யார்கிட்ட போறியோ எங்க போறியோ அது கூட எவங்கிட்ட போறியோ போ, உன் பணத்தை நான் திருப்பி கொடுக்க முடியாது, நீ என்கிட்ட காசு கொடுக்கல, நீ என்கிட்ட காசு கொடுத்ததுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் என்னை மிரட்டி இப்ப என்னுடைய பணத்தை கொடுக்காம அவர் ஏமாத்துறாரு. என் பிள்ளைங்களையும் அனுப்பல. நான் இப்போ என்னுடைய சொந்த வீட்லயே வந்து நான் வாடகை இருந்துகிட்டு வீடு இல்லாம தங்க இல்லாம கஷ்டப்பட்டு எப்படியா என் பணத்தை கொடுங்கன்னா அவர் கொடுக்கவே இல்லை. கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, கொடுக்குறேன்னு சொல்லுவாரே தவிர கொடுக்க மாட்டார். கொடுக்குறேன்னு சொல்லுவாரே தவிர கொடுக்க மாட்டார். இப்ப கூட அவர் என்னன்னா ரொம்ப அன்பா பேசுவார். எதுக்காகனா நம்ப வச்சு ஏமாத்தி காலத்தை கடுத்து ஏமாத்துறது. எனக்கு தெரிஞ்ச இவரால சில பேர் வந்து மன உளைச்சல்ல பாதிக்கப்பட்டு செத்தே போயிட்டு இருக்கிறாங்க.
இதனால் மனமுடைந்த அவர் தான் ஏமாற்றப்பட்டது தொடர்பாக ஆவடி காவல் ஆணையரகத்தில் புகார் அளிக்க வந்துள்ளார். அப்போது அங்கு அவருக்கு மேலும் அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், இஸ்ரவேலை அடுத்து ஐசக் ஆப்ரஹாம் என்ற பெயரில் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஏனாக்கிடம் உங்கள் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில் வேலை செய்ய ஏற்பாடு செய்து தருவதாக கூறி அவரிடமிருந்து சுமார் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயை பெற்று ஏமாற்றியுள்ளார். மேலும் அவரது சபைக்கு வந்த ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பகுதியைச் சேர்ந்த ஷர்மிளா வறுமையில் இருப்பதை அறிந்து அவரிடம் தென்கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஆறு லட்சம் ரூபாயை ஏமாற்றி வேலையும் வாங்கி தராமல் பணத்தையும் திரும்ப தராமல் ஏமாற்றி வந்திருக்கிறார். இப்படி பல லட்சங்களை இழந்த பாதிக்கப்பட்ட பலரும் ஒன்றாக ஆவடி ஆணையரகத்தில் மோசடி புகார் அளிக்க வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
என் பேர் சர்மிளாங்க. நாங்கள் ஈரோட்லேருந்து வரோங்க. எங்கள் சர்ச்சுக்கு வந்தாங்க, ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்தாங்க. ஐசாக் ஆபிரகாம், பஞ்சவர்ணம், அந்த இஸ்ரேல் மூணு பேரும் வந்தாங்க. வந்து பிரசங்கம் பண்ணிட்டு போகிறப்ப யார் கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் அம்மா சொன்னாங்க, பாஸ்டர் அம்மா சொன்னாங்க, ரெண்டு பேர் ரெண்டு குடும்பம் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அவங்கள மட்டும் நாங்கள் வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போகிறோன்னு சொல்லி அழைச்சி இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்து இங்கே காசே இல்லைன்னு தான் சொன்னாங்க. காசே இல்லாமல் உங்களை ஃப்ரீயாக அழைச்சிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸுக்கு வந்தோன்னு தான் சொல்கிறாங்க, ஓ நீங்கள் நாலு லட்சம் பணம் கட்டணுங்க, பணம் கட்டினா தான் போக முடியும் அப்படின்னாங்க. சரி, நாங்கள் கஷ்டத்தோட கஷ்டம் அதை கட்டுறோன்ட்டு நாங்கள் கட்டிட்டோங்க. கட்டின பிறகு கிறிஸ்துமஸுக்கு அழைச்சிட்டு போகிறோம் நாங்கள், அழைச்சிட்டு போகலைங்க. நியூ இயர்க்கு அழைச்சிட்டு போகிறோம் நாங்கள், அழைச்சிட்டு போகலைங்க. நாள் கடந்து போக கடந்து போகங்க நாங்கள் வட்டிக்கு வாங்கின பணமெல்லாம் ரொம்ப நெருக்கடி ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொருத்தரும் பணம் கொடுக்க வந்தவங்க எல்லாருமே வந்து என் வீட்டாண்ட வந்து ரொம்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களால் ஒன்றும் முடியல, அதனால தான் நாங்கள் வந்துட்டோம். வந்து இவங்கள்ட்ட ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து பணத்தை கொடுங்க பணத்தை கொடுங்கன்னு கேட்கும்போது கொடுக்கவே முடியாது அப்படின்ட்டு லாயர்லாம் வச்சு ரொம்ப மிரட்டினாங்க. ஒவ்வொரு டைமும் வந்து கேஸ் கொடுக்குறப்ப வந்து அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் பெட்டிஷன் எடுக்கிறோம், நீங்கள் போங்கம்மா போங்கம்மான்னு எங்களுக்கு நாயை துரத்துறதாட்டம் துரத்துறாங்க.
யாருமே எங்களுக்கு எந்த அளவுக்கு இறங்கி எங்களுக்கு ஸ்டெப் எடுக்கலைங்க.
பெருந்துறையில இருக்கிற சர்ச்சுக்கு வந்து நாங்கள் ஒரு சபைக்கு போயிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து இவர் வந்து ப ப்ரேயர் நடத்துகிற அப்படிங்கிற பேரில் வந்துட்டு ஏழைங்களுக்கெல்லாம் வந்து இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் வெளிநாட்டில் வேலை வாங்கி தரோம் இலவசமா அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அது எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சென்னைக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து பார்க்குறப்போ ஆறு லட்ச ரூபா எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் உங்களுக்கு வந்து நாங்கள் சொன்னோம், என் கணவர் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காரரு பையனுக்கும் அடிபட்டு ஒரு கண் பார்வை இல்லை, நம்ம அந்த மாதிரி ரொம்ப க- கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறோம், எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம். உங்க கஷ்டமெல்லாம் வந்து ஒரே மாசத்துல தீந்துருமா, ஒரு மாசத்துக்குள்ள உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு குரூப் அங்க வெளிநாட்டுக்கு போறதா இருக்குது, அதுக்குள்ள உங்க பிள்ளைங்களை வந்து அனுப்பி மாசம் மூணு லட்ச ரூபா நாங்க வாங்கி தரோம் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாரு. அதை நம்பி நாங்களும் வந்து சரி பையன் ப- எங்க குடும்ப சூழ்நிலை காரணமா அங்க போனா ஏதோ எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி அவர்கிட்ட நாலு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டோம். எல்லாமே அக்கௌண்ட்ல தான் கடனுக்கு நாங்க வட்டிக்கு வாங்கி தான் அந்த பணத்தெல்லாம் நாங்க ரெடி பண்ணி கொடுத்தோம். எல்லாமே வந்து எல்லாமே கடனுக்கு வட்டிக்கு வாங்கி தான் நாங்க எல்லாமே பணத்தையும் கொடுத்தோம்.
முதலாவது அஞ்சு லட்சம் ரூபாய் இது என்னோட லேண்டை வித்து அவருக்கு பணம் கொடுக்கும்போது அந்த லேண்டுக்காரங்க பிளாங்க் செக் கொடுத்தாங்க. அதுல அவருடைய பேரை எழுதி வாங்கிக்கினார். இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து நான் அந்த வீடை வித்ததுக்கு இன்னொரு காரணம், அவர் என்னை வந்து சில விஷயங்களை பொய் சொல்லி என்னை ஏமாத்தினார். பாருங்க, என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு பதினாறு கோடி ரூபாய் பணம் வந்திருக்கு, இதை இதை வந்துச்சுன்னா இதுக்கு இது எடுக்கிறதுக்காக கான்ட்ரிபியூட் அமௌண்ட் வந்து பேங்க்ல கட்டணும், அதனால உடனடியாக பணம் தேவைன்றதுனாலையும் நான் வீடை விற்று அவருக்கு காசு கொடுத்தேன். இப்போ அதுவும் போலி, எல்லாமே போலி. இது சொல்லி ஏமாத்தி உனக்கு ஒன்றரை கோடி ரூபாயில இடம் வீடு கட்டித்தரேன்னு சொல்லி என்னை நம்ப வச்சு என்னை மோசடி பண்ணார். இப்படி பேர் வந்திருக்குது அப்படின்னு நான் நம்பித்தான் நானும் சரி ஏமாற்ற மாட்டாங்க, நல்லா பழகிட்டுமே, உண்மை உள்ளவங்க நம்பி நாங்க ஆஹ் இதுல இறங்கினோம். கடைசியில எங்களை மோசம் பண்ணி எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. இப்ப நான் என் சொந்த வீட்டை வித்துட்டு வீடு இல்லாம என் வீட்டிலே நான் வாடகை இருக்கிறேன்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.